Praise Lord. கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் உங்களை பார்ப்பதில் மிகுந்த சந்தோஷம். ஒவ்வொரு காலை வேளையிலும் கர்த்தர் நம்மோடு இருந்து பெரிய காரியங்களை செய்கிறார். ஒவ்வொரு புது நாளும் ஒவ்வொரு புதிய லோகோஸ் வார்த்தையை நாளை நம்மோடு பேசிக் கொண்டிருக்கிறார். நீங்களெல்லாம் அதை பார்க்கிறீர்கள், சந்தோஷமா இருப்பீர்கள் நான் விசுவாசிக்கிறோம். கர்த்தர் தாமே நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. உங்களுக்கு ஒரு வசனத்தை சொல்லி இன்றைக்கு ஜெபித்து முடிக்க விரும்புகிறேன். ரோமருக்கு நிருபம் 12ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தை உங்களுக்கு சொல்ல விரும்புகிறோம். ரோமர் 12:11ஆம் வசனம். அசதியாயிராமல் ஜாக்கிரதையாயிருங்கள், ஆவியில் அனலாயிருங்கள், கர்த்தருக்கு ஊழியம் செய்யுங்கள். இங்கே ஆவிலே அனலாயிருங்கள், கர்த்தருக்கு ஊழியம் செய்யுங்கள், அசதியாயிராமல் ஜாக்கிரதையாயிருங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமபுரி சபைக்கு, ரோமருக்கு எழுதும் பொழுது, ரோமாபுரி சபைக்கு எழுதும் பொழுது அநேக காரியங்களை, 12ஆம் அதிகாரம் ரொம்ப முக்கியமான அதிகாரம், அநேக காரியங்களை குறித்து சொல்லிக் கொண்டு வருகிறார். அதில் அசதியாயிராமல் ஜாக்கிரதையா இருங்க, ஆவியில அனலா இருங்க, கர்த்தருக்கு ஊழியம் செய்யுங்க. ஒரு விசுவாசி செய்ய வேண்டிய காரியங்கள் பாருங்க. ஒரு விசுவாசி உயிரோடு இருக்கிறாரா இல்லையா, ஆவியில உயிரோடு இருக்கிறார் இல்லையாங்கிறது இங்கதான் பார்த்தா தெரியும். அசதியாயிராமல் ஜாக்கிரதை. எல்லாருக்கும் அசதியான இந்த நாட்கள்ல ஒரு பெரிய நோய் பிடித்திருக்கிறது சோதரம். அந்த நாட்கள் அந்த நோய் இருந்திருக்க கூடும் என்று நினைக்கிறார். அதனாலதான் அப்போஸ்தலனாகிய பவுல் முதல் நூற்றாண்டிலேயே இந்த காரியம் சொல்றார். அசதியான ஒரு வாழ்க்கை. அசதி என்றால் சோம்பேறித்தனமான, ரொம்ப சுலபமாக வந்தாலும் வரணும், போனாலும் போறது, எந்த காரியத்தை ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாம அசதியா இராது. அசதியா இராமல் ஜாக்கிரதையாய். நீ அசதியா இருந்தால் பிசாசு உள்ள வந்துடுவான். அசதியா இருந்தால் உங்க ஆசீர்வாதத்தை திருடிட்டு போயிடுவான். அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க, எல்லாத்துலயும் ஜாக்கிரதையா இருங்க, கேர்ஃபுல்லா இருங்க, ப்ரிகாஷனா இருங்க. பாருங்க, அந்த போர்டில் போட்டிருப்பாங்க, பெரிய பெரிய EB லைன்ல எல்லாம் பாருங்க, அபாயம்னு போட்டிருப்பாங்க. ஜாக்கிரதையா, அங்க தொட்டக்கூடாது, தொட்டா முடிஞ்சு. அப்போ எச்சரிப்புகள் வரும் பொழுது நம்ம அதை என்ன செய்யணும்? ஜாக்கிரதையா இருந்ததை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்ப இங்க சொல்ல ஆவில என்ன சொல்லப்பட்டிருக்குது? அசதியா இருக்காதுங்க. எந்த காரியத்தை அசதியை தூக்கி விட்டுட்டீங்கன்னா அனல் உண்டாகும். சோத்திரம். ஒரு மனுஷன் அசதியா இருந்தா அனலை பெற்றுக்கொள்ள முடியாது. உற்சாகமா உள்ளவன் தான் ஆசீர்வாதம் பெறுவான். எப்பவுமே தூங்கிட்டு இருக்கவனுக்கு சாப்பாடு கிடைக்காது. தூக்கத்தை முழிச்சு கொஞ்சம் உற்சாகமா இருக்கிறவனுக்கு ஆகாரம் அவனை தேடி வரும். நல்லா தூங்கிட்டு இருக்கிறவன் தட்டி எழுப்பி யாருக்கும் சாப்பாடு கொடுக்க மாட்டாங்க. தூங்குறியா, தூங்கு தூங்குன்னு விட்டுருவாங்க. ஆனால் விழித்து கொண்டிருப்பவனுக்கு பசி ஆறும், பசிக்கு அவனுக்கு கிடைக்கும். சோதரம். அப்படியானால் அசதியா இருந்தேன்னா எல்லாம் போயிரும். அதனால நீ என்ன செய், அசதியை விட்டினா நீ அனலாய் மாறுவாய். ஆவியில் அனலாய், ஆவியில நிரம்பி செபிக்கிற விசுவாசியாய், ஆவியை பெற்றுக்கொண்ட விசுவாசியாய், ஆவியிலே பேசுகிற விசுவாசியாய், ஆவியிலே கர்த்தரோடு தொடர்பு கொள்ள ஆவியில அனலாய் இருப்பது. அந்த அனலான வாழ்க்கை உங்களை கர்த்தருக்கு ஊழியம் செய்யறதுக்கு தூண்டும். சோதரம். அதனால ஒரே வார்த்தையில 3 காரியம் போட்டிருக்கு. அசதியாராம ஜாக்கிரதையா இருங்க, அது மாத்திரம் ஆவியில அனலா இருங்க, அது மாத்திரம் இல்ல கர்த்தருக்கு ஊழியம் செய்யும். அப்போ இந்த கடைசி ஊழியம் செய்யணும்னா அவன் வந்து ஜாக்கிரதையா இருக்கணும். ஆவியை பெற்றுக்கொண்டு பாருங்க, பரிசுத்த ஆவியை பெறாம ஊழியம் செய்ய முடியாது. பாருங்க, ஏன்னா ஆண்டவர் முதல் முதல்ல ஆவியை கொடுக்கும் பொழுது, பரிசுத்த ஆவியை கொடுக்கும் போது, அப்போ ரெண்டாம் அதிகாரத்தில் சொல்லும் போது அவர்கள் எல்லாரும் பாருங்க ஆவியினால் நிரப்பப்பட்டு தான் அவரை அனுப்பினார். அதுக்கு முன்னால் யாரையும் ஊழியத்துக்கு அனுப்பல. சோத்திரம் போங்கன்னு சொல்லியிருந்தாரு. ஆனாலும் ஒரு வார்த்தை சொன்னாரு, நீங்கள் உன்னதத்தின் பலத்தினால தரிப்பிக்கப்படும் வரை நீங்கள் எருசலேம் விட்டு போவாதீங்க, பிதாவின் வாக்குத்தத்தம் நிறைவேறும் வரையிலும் நீங்க எருசலேமிலே காத்திருங்க, ஓ தேற்றரவாளன் உங்களுக்காக வருவார் என்று சொன்னபடினாலே அவர்கள் டெய்லி காத்து கொண்டிருந்தார்கள். அப்பொழுது பெந்தேகோஸ்தின் நாள் வந்த பொழுது அவளை கர்த்தர் நிரப்பினார், நிரப்பினார். எல்லாரும் அந்நிய பாஷை பேசி ஆவியில நிரப்பி ஜெபம் பண்ணாங்க. ஆவியில எல்லாம் அனலாய் மாறினார்கள். ஒரு புதிய பவர் அவங்களுக்கு வந்தது. அந்த பவர் வந்ததுனால தான் எல்லாரும் புறப்பட்டு ஊழியம் செய்ய ஆரம்பித்தார்கள். இன்றைக்கு நம்மளையே நம்மளை காப்பாற்ற முடியாத அளவுக்கு இருக்கிறோம். பலன் இல்லை, சோத்திரம், ஆவி இல்லை. ஆண்டவரே உமக்கு சோத்திரம், எனக்கு ஆத்திரம்னு ஜெபம் பண்றவங்க தான் அநேகமாக இருக்கிறீர்கள். சோத்திரம் ஆண்டவரே உமக்கு சோத்திரம், எனக்கு ஆத்திரம், வேலைக்கு போகணும், ரொம்ப டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லி ஒரு சோத்திரத்தோட முடிக்க அப்படி கிடையாது. கர்த்தருக்காக வைராக்கியம் பாராட்டி நேரத்தை செலவழிக்க வேண்டும். ஓ அந்த ஆவியில அனலா இருக்கிறதுக்கு அவர்கள் பல நாட்கள் காத்து கொண்டிருந்தார்கள். பரலோகத்தின் உன்னதத்தின் பலன் வரும் வரையில காத்து கொண்டிருந்தார்கள். அன்றைக்கு 120 மேலற வீட்டிலிருந்து நிரப்பப்பட்டு ஆவியில அனலாய் மாறினார்கள். அவர்கள் இருந்த இடம் அசைந்தது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி மாறினபடினால்தான் அவர்கள் ஊழியம் செய்ய ஆரம்பித்தது. இன்னைக்கு ஊழியம் செய்யலாம் எனக்கு பலன் இல்லை, ஐயோ பயமா இருக்குது, சொல்லதுக்கு பயம், மற்றவங்க என்ன நினைப்பாங்களோ, ஆண்டவரை பத்தி சொல்லதுக்கு பயமா இருக்கு, எப்படி கொலை பண்ணணும், எப்படி திருடணும்னு சொல்லி கொடுக்குறாங்க கிளாஸ்ல. ஒரு மனுஷன் அப்படியெல்லாம் பண்றான், அதுக்கெல்லாம் பயம் கிடையாது, தப்பு பண்ணதுக்கெல்லாம் பயம் கிடையாது. ஆண்டவரை பத்தி பேசுறதுக்கும் ஆண்டவருக்காக நடப்பதற்கும் தான் இன்னைக்கு பயம் மக்களை பிடித்திருக்கிறது. எதெல்லாம் சரியோ அதெல்லாம் தப்புன்னு நினைக்கிறாங்க, எதெல்லாம் தப்போ அதெல்லாம் சரின்னு நினைக்கிறாங்க. இன்னைக்கு எல்லாமே மாறி போன உலகத்துல இருக்கிறோம். ஓ ஓ பாருங்க, அவன் சொல்லுவான், கன்னியாகுமரியில ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஓ திருடக்கூடாதுன்னு சொன்னா பசிக்கு பக்க ஒரு மூட்டை கிழங்கு புடுங்க தப்பா, அங்க மரிச்சீனி கிழங்கு இருக்கும், இந்த கப்பவள்ளி கிழங்கு இருப்பாருங்க, அது அங்கே இருக்கும், அது நம்ம தோட்டம் போடாம போட்டிருப்பாங்க. பசி எடுத்துட்டுனா பக்கத்து தோட்டத்தில் போய் ஒன்று அப்படி ஒரு பிடுங்கு பிடுங்கினா கிழங்கு வரும், அதை எடுத்து சாப்பிட தப்பான்னு கேட்பாங்க. மற்ற பொருளை திருடுவது தப்புன்னு சொன்னா கூட அது பசிக்கு தானே நம்ம சாப்பிட தப்பு கிடையாதுப்பாங்க. அப்போ நமக்கு அவசியமாக தான் என்ன செஞ்சாலும் தப்பு இல்லைன்னு சொல்லுகிற உலகத்துல இருக்கிறோம். எல்லாத்தையும் பண்ணுவாங்க, நல்லா தண்ணி அடிப்பாங்க, என்னன்னு கேட்டால் அது அவன் ஹேபிட், அவனுக்கு ஹேபிட் அது அப்படின்னு சொல்லுவாங்க. நல்ல வேண்டாம் காரியங்களை செய்வான், அது ஹேபிட்டா. ஹேபிட்னு என்னது? பாவம் செய்வதெல்லாம் ஹேபிட்டா மாறி போச்சு.
முன்னெல்லாம் டிராவல் பண்றது, புக்கு படிக்கிறது, விளையாடுறது தான் ஹேபிட்டா இருந்துச்சு. இன்னைக்கு அப்படி இல்லை. ஊரை ஏமாத்துவது, சண்டை போடுவது, அப்புறம் தண்ணி அடிச்சு ஒரு ரோட்ல உருளுவது, அப்புறம் வந்து மற்றவங்களை அடிக்கிறது, திருடுறது, இதெல்லாம் ஹேபிட்டா மாறி போச்சு. அதுக்கு என்ன காரணம்னா அசதியா இருப்பது, தேவ வல்லமை பெற்றுக்கொள்ளாமல் இருப்பது. அது மாத்திரமல்ல, அப்படி பெற்றுக்கொள்ளாமல் இருப்பதனாலே ஊழியம் செய்ய முடியாமல் இருப்பது. கர்த்தருக்கென்று ஒரு சொல்ல முடியாது, கர்த்தர் தான் தேவன் என்று சொல்ல முடியாது, தேவனுக்காக சாட்சி சொல்ல முடியாது, நன்மைகளை மற்றவங்களுக்கு சொல்ல முடியாமல் இருக்கிறார். காரணம் அசதி. இதெல்லாம் இன்னைக்கு மாறிச்சுன்னா நீங்க கர்த்தருக்கு ஊழியம் செய்ய, அப்படி ஊழியம் செய்யும் போது கர்த்தர் உங்களை ஓ பிதா பாருங்க, ஒருவன் எனக்கு ஊழியம் செய்தால் பிதாவானவர் கனம் பண்ணுவார். இன்னைக்கு ஊழியம் செய்யும்படியாக கர்த்தர் எல்லாரையும் அழைத்திருக்கிறார். இன்னைக்கு நீங்க உங்களை மாத்திரம், உங்களுக்காக மாத்திரம் ஓடிக்கொண்டிருக்கிறீர்களே, குடும்பம் குடும்பம் என்று ஓடுகிறீர்களே, கர்த்தர் உங்களோடு சொல்லுகிற காரியம் என்ன தெரியுமா? ஓடினதெல்லாம் போதும், இனி கர்த்தருக்காக கொஞ்சம் டைம் செலவு பண்ணு, 4 பேருக்கு நல்லதை சொல்லு. ஆண்டவருடைய வருகை சீக்கிரமா இருப்பதனாலே இது என்ன செய்யுங்க, கர்த்தருக்கு என்று ஊழியம் செய்யுங்கள். சபையில போய் ஊழியம் செய்யுங்கள், உதவி செய்யுங்கள், ஏழைகளுக்கு உதவி செய்யுங்கள், மற்றவர்களுக்காக ஜெபியுங்கள். இப்படிப்பட்ட காரியத்தை செய்வதனாலே அநேகருக்கு ஆசீர்வாதம் உண்டாகிறது என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. தேவனுடைய வார்த்தை ஒரு நாளும் வெறுமையே திரும்பி வருகிறது இல்லை தெரியுமா? எத்தனை நாள் இன்றைக்கு நாம் ஓடிக்கொண்டு இருக்கிறோம், நமக்காகவே ஓடுகிறோம். கடைசி நிமிஷம் வரையிலும் பணம் சேர்க்கணும், பொருள் சேர்க்கணும், பணம் சேர்க்கணும், பொருள் சேர்க்கணும், பிள்ளைக்கு படிப்பு சேர்க்கணும், அதாவது பண்ணி வைக்கணும், கல்யாணம் பண்ணி வைக்கணும், பிள்ளைக்கு குழந்தை பேர் இப்படிதான் போய்கிட்டு. என்னைக்கு கர்த்தருக்காக இங்கே சொல்லப்படும் கர்த்தருக்கு ஊழியம் செய்யுங்கள். எந்த சூழ்நிலையா இருந்தாலும் கர்த்தருக்கு ஊழியம் செய்யுங்கள், கர்த்தருக்காக இதாக செய்யுங்க. Do something for God. Time நமக்கு இல்லாம இருக்கிறது என்று சொல்லி புலம்பிக் கொள்ளுகிறோம். இருக்கிற டைம்ல உங்க வார்த்தை வாயில பேச்சு இருக்கட்டும், கையில வேலை இருக்கட்டும், பேச்சு பேச்சா இருக்கட்டும், வேலை வேலையா இருக்கட்டும், இப்படித்தான் ஊழியம் செய்ய வேண்டும். சோதரம் அநேகர் ஆண்டவரை பத்தி சொல்லுங்க, அவர் நன்மையை சொல்லுங்க, வருகை பத்தி சொல்லுங்க. அநேக சொல்ல சொல்ல உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றம் உண்டாகும். ஆவி அனலாய் பறக்க ஆரம்பிக்கும். உங்களை போல அவளை மாற்றுவீர்கள். கர்த்தர் விரும்புகிறார். அந்த காலையில் ஒப்பு கொடுப்பீங்களா? நான் உங்களுக்காக ஜெபிக்க போறேன். உங்க குடும்பத்துக்காக உங்க பிள்ளைகளை கர்த்தர் பொறுப்பெடுத்து நடத்துவார். கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்க தலைமையில் இருக்கும். அருமையானவர்களே, ஒப்பு கொடுக்கலாமா? நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, இந்த பிள்ளைகளை எல்லாரையும் ஆசீர்வதிங்க. அந்த அசதியெல்லாம் மாற்றி அனலாக்குங்கப்பா. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். அனலுள்ள பிள்ளைகளாய் மாற்றுங்க ஆண்டவரே. உமக்கு ஊழிய செய்றவர்களாய் மாற்றுங்க ஆண்டவரே. ஓ ஆவியை பெற்றுக்கொண்டவர்களாய் ஊழிய செய்றவர்களாய் மாற்றும்படி செபிக்கிறேன். உம்முடைய வார்த்தைக்கு வேண்டி கீழ்ப்படிகிற பிள்ளைகளாய் எல்லாரையும் மாற்றி போடும். தடைகள் எல்லாம் உடைந்து போகட்டும். நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தினாலே எல்லாரையும் மனமார வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கிருபைக்குள் மறைத்துக்கொள்ளும். இது பார்க்கிற கேட்கிற ஆண்டவர் ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதித்து பலப்படுத்தும், பாதுகாத்துக்கொள்ளும், தாழ்த்துக்கிறோம். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அசதியா ஜாக்கிரதையா இருங்க, ஆவியில் அனலாயிருங்கள், கர்த்தருக்கு ஊழியம் செய்யுங்கள். இதோ கர்த்தருடைய வருகை சீக்கிரமா இருக்கிறது. தொடர்ந்து நீங்க ஃபாலோ பண்ணுங்க. கர்த்தர் உங்களையும் குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பார். இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தை மூலமா உங்களை சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.